எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பன்னிரெண்டாவது தமிழ் செயல் பகுதியில் வந்து சிக்கனம் அப்படிங்கிற செயல் பகுதியிலேருந்து வினாடையை பார்க்கலாம். உணர்ச்சிகளின் சிக்கனமான கவிஞர் எதை குறிப்பிடுகிறார்? உணர்ச்சிகளின் சிக்கனமாக கவிஞர் எதை குறிப்பிடுகிறார் அப்படின்னா அடக்கம். அடுத்து உரிமைகளின் சிக்கனமாக கவிஞர் சுரதா எதை குறிப்பிடுகிறார் அப்படின்னா சட்டத்திட்டம். உரிமைகளின் சிக்கனமாக கவிஞர் சுரதா எதை குறிப்பிடுகிறார் அப்படின்னா சட்டத்திட்டம். கவிஞர் சுரதா அவர்களின் இயற்பெயர் என்ன அப்படின்னா ராஜகோபால். கவிஞர் சுரதா அவர்களின் இயற்பெயர் வந்து ராசகோபால். அடுத்து காதல் வரவேற்பின் சிக்கனமாக கவிஞர் எதை குறிப்பிடுகிறார்? பெண்ணின் நாணம். காதல் வரவேற்பின் சிக்கனமாக கவிஞர் சுரதா எதை குறிப்பிடுகிறார் அப்படின்னா பெண்ணின் நாணம். அடுத்து உணவுகளின் சிக்கனமாக எதை குறிப்பிடுகிறார் குறிப்பிடுகிறார் பங்கீடு. உணவுகளின் சிக்கனமாக எதை குறிப்பிடுகிறார்னா பங்கீடு. அடுத்து அரசியலின் சிக்கனம் அரசியலின் சிக்கனம் என்று கவிஞர் எதை குறிப்பிடுகிறார்னா இரண்டு கட்சி. அடுத்து பகட்டு வாழ்க்கை எதை போன்றது என்று கவிஞர் குறிப்பி குறிப்பிடுகிறார்? நீராவி போன்றது. பகட்டு வாழ்க்கை எதை போன்றது என்று கவிஞர் குறிப்பிடுகிறார்னா நீராவி போன்றது. தித்திக்கும் தமிழே முத்து முத்தாய் பாடல் செய்தவர் திருவள்ளுவர் என்ற இசை மாலையை திருவள்ளுவருக்கு சூட்டியவர் யாருன்னா சுரதா. தித்திக்கும் தமிழே முத்து முத்தாய் பாடல் செய்தவர் திருவள்ளுவர் என்ற இஸ் இசை மாலையை திருவள்ளுவருக்கு சூட்டியவர் வந்து யார் அப்படின்னா சுரதா. அடுத்து பேரோடும் புகழோடும் வாழ்வதற்கு எதை துணை எது துணை புரியும் என்று கவிஞர் குறிப்பிடுகிறார்னா பேரறிவு. பேரோடும் புகழோடும் வாழ்வதற்கு எது துணை புரியும் என்று கவிஞர் குறிப்பிடுகிறார்னா பேரறிவு. அடுத்து வினை சொற்கள் வேற்றுமை ஏற்பதில்லை, வெறும் பாட்டை தமிழ்ச்சங்கம் சேர்ப்பதில்லை என்று பாடிய சுர கவிஞர் சுரதா. வினை சொற்கள் வேற்றுமை ஏற்பதில்லை, வெறும் பாட்டை தமிழ்ச்சங்கம் சேர்ப்பதில்லை என்று பாடியவர் வந்து சுரதா. அடுத்து சீரோடும் சிறப்போடும் வாழ்வதற்கு எதை துணை புரியும் என்று கவிஞர் குறிப்பிடுகிறார் சுரதா குறிப்பிடுகிறார் சிக்கனம். சீரோடும் சிறப்போடும் வாழ்வதற்கு எது துணை புரியும் என்று கவிஞர் சுரதா குறிப்பிடுகிறார் சிக்கனம். அடுத்து இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை என்று மணமக்களை வாழ்த்தியவர் யாருன்னா ராசகோபால். இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை என்று மணமக்களை வாழ்த்தியவர் வந்து ராசகோபால். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Group two, group two A, T N P S C group எழுதுகிற எல்லாருக்குமே இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கும் தொடர்ச்சியாக இதே சிக்கனம் பகுதியிலேருந்து வினாவிடை பார்க்கலாம். நன்றி.